அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்துடன் கூடிய pongal பரிசு தொகுப்பிற்கான தமிழ்நாடு அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது. pongal சிறப்பு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரையுடன் ஒரு முழு கரும்பும் வழங்கப்படும். இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போருக்கும் pongal பரிசானது வழங்கப்பட இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, pongal பரிசு தொகுப்பு குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன பதிவு பண்ணுங்க.
தமிழர் திருநாளாம் pongal அன்று pongal பரிசு தொகுப்பு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவற்றுடன் ரொக்க தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இதற்கான அரசாணையை தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழர் திருநாள் தைப்பொங்கல் அன்று சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி அட்டைதாரர்கள் குறிப்பாக இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து என மொத்தமாக இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி பதிமூணு குடும்பத்தினருக்கு pongal பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவற்றுடன் ரொக்க தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழக அரசுக்கு இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவினம் ஆகும் என்றும் இந்த செலவினம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரவு செலவு திட்ட மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த pongal பரிசான ஒரு கிலோ சக்க ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவற்றுடன் அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் என்றும் ரொக்க தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான டோக்கன்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டு வருவதன் அடிப்படையில் நாளை இந்த இந்த pongal பரிசினை முதலமைச்சர் வழங்க உள்ளார் என்பதையும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மூலம் அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கு இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு பேருக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து என மொத்தம் இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூத்தி பதிமூணு குடும்பத்தினருக்கு pongal பரிசு தொகுப்பு வழங்க வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இதற்கான அரசாணையை தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
pongal பரிசு தொகுப்பு குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.